ஓம் சக்தி. உன் ஆத்தா உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். இப்போது நான் கொடுக்கும் வாக்கை சந்தேகத்தோடு கேட்டுவிடாதே. முழு மனதோடு நம்பிக்கையோடு கேள். இன்று உனக்கு ஒரு முடிவு காலம் வந்துவிட்டது. அந்த முடிவு காலத்தை உன் கையில் நான் முழுமையாக கொடுக்க வேண்டும் என்று இந்த ஆதி பராசக்தி இன்று வந்திருக்கிறேன். என் கண்களை மூடிக்கொண்டு வந்திருக்கிறேன். என் கண்களுக்கு முன்னால் உன்னை தவிர வேறு எதுவும் தெரியக்கூடாது என்று என் கண்களை மூடிக்கொண்டு வந்திருக்கிறேன் உன் இல்லத்திற்குள். முடிவு கிடைத்து விட்டதடி கண்மணியே, முடிவு கிடைத்து விட்டது. இந்த முடிவைத்தானே நீ தேடிக்கொண்டிருந்தாய். எப்போது எனக்கு நல்ல முடிவு கிடைக்கும் என்று தேடிக்கொண்டிருந்தாயே. இதோ உன் கண்களுக்கு முன்னால் நான் கொண்டு வந்து விட்டேன். கொண்டு வந்ததையும் உன் கையால் தட்டிவிட்டு விடாதே. முதலில் உன் வாழ்க்கைக்கு எதிரி நீ என்பதை மறந்து விடாதே. பிறகுதான் மற்றவர்களை குற்றம் கூற வேண்டும். எல்லா விஷயத்திலும் நீ சரியாக இருந்திருந்தால் எந்த பிரச்சனையும் உன்னை தேடி வந்திருக்காதல்லவா? நீதான் பல பிரச்சனைகளுக்கு முன்னுதாரணமாக இருந்து வருகிறாய். உன்னால் தான் உன் வாழ்க்கை இதுவரை இழுத்து வந்திருக்கிறது. பிறரை குற்றம் கூறிக்கொண்டிருப்பதை விட்டுவிட்டு முதலில் உன்னிடம் இருக்கும் குற்றத்தை புரிந்து கொள் என் பிள்ளையே. அப்போதுதான் வாழ்வில் நீ தெளிவடைவாய். பிறர் மீது குற்றம் சாட்டிக் கொண்டு பிறர் மீது குறைகளை கண்டுபிடித்துக் கொண்டிருந்தால் உன் குறைகள் அப்படியே தங்கிவிடும் உன்னிடத்தில். முதலில் நியாயம் எது, நேர்மை எது என்று பார்த்து செயல்படு. அப்போது உன் வாழ்க்கையில் எந்த தவறான காரியமும் நடந்து விடாது என் கண்மணியே. இன்றும் இந்த முடிவை உன்னிடத்தில் முழுமையாக ஒப்படைக்க வேண்டும் என்று வந்தேன். உன் மனதில் பல சந்தேகங்கள் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். என்னை சந்தேகப்படும் நீ ஏன் மற்ற விஷயத்தில் சந்தேகத்தை கொண்டு வராமல் விட்டாய்? தெய்வத்தின் மீது இருக்கும் சந்தேகத்தை மற்றவர்கள் மீது வைத்திருந்தால் இன்று இந்த துயரத்திற்கு நீ ஆளாகி இருக்க மாட்டாயே. தெய்வத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதில் மட்டும் உனக்கு சந்தேகம் வந்து விடுகிறதா? கொடுக்கலாமா வேண்டாமா என்ற சந்தேகம். என்னிடத்தில் நீ பேரம் பேசுகிறாய். எனக்கு நடத்தி கொடுத்தாயே, பிறகு நான் காணிக்கை செலுத்துகிறேன் என்று என்னிடம் பேரம் பேசுகிறாயா? பிள்ளையே, பேரம் பேசுபவர்களை எனக்கு பிடிக்காது என்பது உனக்கு தெரியாதா?
தருகிறேன் தா என்று கேள், அதில் ஒரு நேர்மை இருக்கிறது, அதில் நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் நீ என்ன சொல்கிறாய்? தா தருகிறேன் என்கிறாய். அந்த ஒரு வார்த்தையிலேயே உன் மனதில் இருக்கும் அவநம்பிக்கை தெரிகிறதல்லவா? பின்பு எப்படி நான் உன் விஷயத்தில் ஓடோடி வேலை செய்வேன்? ஏனென்றால் உன் மீது உன் மனதில் நம்பிக்கை இல்லை. உன் மீதும் இல்லை, என் மீதும் இல்லை. ஆனால் பிறர் மீது நம்பிக்கை வைத்து எத்தனையோ தொலைத்து விட்டாய். பிறர் மீது வைத்த நம்பிக்கையை என் மீது வைத்துப் பார். பிறகு தெரியும் உன் வாழ்க்கையில் நடக்கும் அற்புதங்களை கண்கூடாக பார்ப்பாய். இப்போதும் நல்ல முடிவை எடுத்து வந்திருக்கிறேன். நம்பிக்கை இல்லாமல் இதையும் தவறவிடாதே. முழு மனதோடு நீ கொடுக்கும் காணிக்கையை நான் ஏற்றுக்கொண்டு இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் வாழ்வில் நடக்கும் அற்புதத்தை பெற்றுக்கொள். நம்பிக்கையோடு இரு, அப்போதுதான் நல்லது நடக்கும். நம்பிக்கை இல்லை என்றால் எப்போதும் அவநம்பிக்கையான காரியம்தானே நடக்கும். பிள்ளையே, உன்னுடைய நாள் இது. தவறவிட்டு வருத்தப்படாதே. இன்று இரவுக்குள் ஒரு நல்ல காரியம் உனக்கு நடக்கும். அந்த நல்ல காரியத்தால் உன் வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை நீ காணப்போகிறாய். இந்த ஆதி பராசக்தி உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். இன்று மிக முக்கியமான ஒரு திருப்பம் உன் வாழ்வில் ஏற்படும். அதை தடையில்லாமல் பெற்றுக்கொள். உன் அன்னைக்கு மன நிறைவோடு காணிக்கை கொடு. நல்லதே நடக்கும். ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. நன்றி.